இந்திய கிரிக்கெட் அணிக்கும் பங்களாதேஷ் கிரிக்கெட் அணிக்கும் இடையிலான 2 டெஸ்டுகள் மற்றும் 3 20க்கு 20 போட்டிகளுக்காக பங்களாதேஷ் அணி இந்தியா வரவிருக்கிறது. இந்திய அணிக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி எதிர்வரும் 19ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாவது போட்டி 27ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கான்பூர் மைதானத்தில் ஆரம்பமாக இருப்பதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக இடம்பெற்று வரும் கலவரங்கள் காரணமாக இந்து மகாசபை விடுத்த அச்சுறுத்தலை அடுத்து கான்பூரில் இந்த போட்டியை நடத்துவது குறித்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் கூட பாதுகாப்பு அதிகாரிகளுடன் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் திட்டமிட்டபடி இரண்டாவது போட்டி உத்தரப்பிரதேசத்தின் கான்பூரில் நடத்தப்படும் என்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை அறிவித்திருக்கிறது.